வாங்க, இன்றைக்கி நாம் தக்காளி தொக்கு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். தக்காளி தொக்கு செய்கிறதுக்கு நான் ஒரு ஒம்பது தக்காளி எடுத்திருக்கேன். நாம் இதை இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிடலாம். இதை நீங்கள் பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. நான் நல்லெண்ணெயில் செய்கிறேன், நீங்கள் சமையல் எண்ணெயில் கூட செஞ்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் விட்டு அதில் கடுகு பொரிஞ்சதும் நாம் நறுக்கி வச்ச தக்காளியை போடலாம். இந்த தக்காளி நல்லா வதங்கிட்டோங்க. தட்டை போட்டு மூடி வைங்க. அப்பப்போ நல்லா இதை கலரி கொடுக்கணும். பாருங்க, இந்த மாதிரி தக்காளியிலிருந்து தண்ணி வருங்க. இந்த தண்ணி நல்லா சுண்டணுங்க. தண்ணி நல்லா சுண்டின பிறகு தான் நாம் இதுக்கு அடுத்து என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யணும். தக்காளி தொக்குக்கு ரெண்டு ஸ்பூன் தனியாக எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், கொஞ்சம் பெருங்காயம், மஞ்சப்பொடி, உப்பு, ஒன்றரை ஸ்பூன் சிகப்பு மிளகாய்த்தூள், கலருக்காக ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர், கால் ஸ்பூன் வெந்தய பவுடர். இந்த காஷ்மீர் சில்லி பவுடர் வீட்டில் அரைச்சது தான். இது எல்லாமே வீட்டில் அரைச்சது தான், வெளியில் வாங்கலை. ஒரு நேரத்துக்காக நான் இது கொஞ்சம் சேர்ப்பேன். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா தக்காளியோட தண்ணி, நம்ம தண்ணியே விடலை, தக்காளியோட தண்ணி நல்லா வத்திடுச்சு. இப்போ நாம் அரைச்சி வச்சிருக்க உங்களுக்கு நான் காட்டின அந்த பவுடரெல்லாம் நான் இதில் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா கலரி விட்டுடுவோம். கலரி விட்டுட்டு ஒரு கால் கிளாஸ் தண்ணி விடலாம். அப்போ தான் இந்த காரம்லாம் அந்த தக்காளி இதில் ஒன்று சேரும். நான் தண்ணி விட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். காரம்லாம் டேஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு அரை கிளாஸ் தண்ணி விடுங்க. நம்ம ஏன் ஆரம்பத்திலேயே தண்ணி விடலைன்னா அந்த தக்காளி தண்ணியும் இந்த தண்ணியும் சேர்ந்து அப்படியே ரொம்ப நீர்க்காயிடும். அதனால அந்த ஜூஸ் எல்லாம் சுருங்கின பிறகு நாம் இந்த மிளகாத்தூள் கரையிற அளவுக்கு அரை டம்ளர் தண்ணி விடுங்க. இது நல்லா கொதிக்கட்டும். ரெண்டு ஸ்பூன் எண்ணெயும் விடுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே நிறைய ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு தக்காளி போட்டால் போதும். ஏன்னா அப்படியே வெளியில் தெளிக்கும் போது எண்ணெய் தக்காளி எல்லாம் கலந்து தெளிக்கும். இப்போது ரெண்டு ஸ்பூன் எண்ணெயும் விடுங்க. காரம்லாம் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. அதுக்கு பிறகு இந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் இதை நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்க, தண்ணி எல்லாம் நல்லா வத்திடுச்சு.
இந்த ஸ்டேஜில் நாம் நிப்பாட்டிடலாம். பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கெல்லாம் தொட்டு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நீங்கள் வந்து ஏதாவது வெளியூருக்கு எங்கன்னா போனீங்கன்னா இன்னும் நல்லா எண்ணெய் விட்டு அந்த எண்ணெய் அப்படியே மேலே பிரியிற அளவுக்கு வந்து இதை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இது கெட்டு போகாது. இப்போ நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுறனால நான் அந்த அளவுக்கெல்லாம் எண்ணெய் விடலை. இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், இது ரொம்ப நல்லாயிருக்கும்.